அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 112, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் 1119. மலரன்ன கண்ணால் முகம் ஒத்தியாயின் பலர் காணத் தோன்றல் மதி. மலரன்ன கண்ணால் முகம் ஒத்தியாயின் பலர் காணத் தோன்றல் மதி. திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளது முகத்தை நீ ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படி வானத்தில் தோன்றாதே. திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளது முகத்தை நீ ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படி வானத்தில் தோன்றாதே. நன்றி, வணக்கம்.